இளைஞர்களின் நம்பிக்கை நாயகன்.
தடுக்க வந்த பகையும்
சாதாரண குடும்பத்தில் பிறந்த எவரும் உச்ச நிலையை அடைய முடியும் என்பதற்கான வாழும் வரலாறு.
போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும்.
ஆற்றிய மனிதன். ஆம், நூத்தி பத்து கிராமங்கள் தத்தெடுப்பு, இருளர் மற்றும் பழங்குடியினருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பு, ஐந்து நூலகங்கள், மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ஏழைகளுக்கு உணவு என்று தன் பணியை ஆசிரியர் பணி போக தொடர்ந்து விரிந்து கொண்டே சென்று கொண்டிருக்கும் திருவள்ளுவர் மாவட்டத்தைச் சேர்ந்த பி ஆர் ஆறுமுகம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். ஒரு சாதா மனுஷன் தான், ஆனா அந்த மனுஷன் ஏற்படுத்தின ஒரு பொறி இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் தத்தெடுக்கக்கூடிய நூத்தி பத்து கிராமங்களையும் கல்வி, சுகாதாரம், வாழ்க்கை, மருத்துவம்னு மொத்தத்திலே முன்னேங்கி நிற்கிறது. நம்மளாம் உதவி செய்யணும்னா யார் கஷ்டப்படுறாங்க உதவி செய்வோம். ஆனா ஆறுமுகம் நம்ம குழுவில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களோட முக்கியமான மனிதரான ஆறுமுகம் என்ன தெரியுமா பண்ணுவாரு? யார் அவங்க பிள்ளையை படிக்க அனுப்புறாங்களோ அவங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல உதவி செய்வாரு. அந்த மாதிரியான ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடிய ஆறுமுகம் அவர்களுக்கு சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது இம்மேடை.
தங்கம் உந்த ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும்.